தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பு நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலே கிடைக்காது. இன்னுமே ஏழரை சனி தொடங்குற மாதிரியும் இன்னமும் ஏழரை சனி நடக்கிற மாதிரி இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். சனி பகவானுடைய தாக்கமும் ராகு பகவான் நான்காம் இடத்துல இருந்து சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருக்காரு. பத்து வேலை வாய்ப்புல கேது அமர்ந்திருக்கிறாருங்க. இவங்கெல்லாம் உங்களுக்கு நிம்மதி கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. போராட்டமும் தோல்வியும் எதிர்பார்ப்பும் உங்களை ஒரு கட்டத்தில் எப்படி ஆழ்த்திரும் அப்படின்னா மனவேதனையிலும் மன சந்தோஷத்தையும் உங்களுக்கு கெடுத்து விடுவாங்க. ஸோ தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானாதிபதினு சொல்கிறோம். ஆனால் இந்த பாக்கியஸ்தானாதிபதியே தன்னுடைய பாக்கியத்தை இழந்துட்டு அடுத்தவங்களுக்காக கஷ்டப்பட்டு போராடி மன நிம்மதியை இழந்து விடுவாங்க. ஸோ இன்னமும் ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு தாய் தகப்பனால் சந்தோஷமாக இருந்ததே கிடையாது. தந்தையே முதல் எதிரியாக சில நேரத்தில் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தாயும் ஒரு சில இடத்துல தடைகள் பண்ணுவாங்க. கூட வீட்டில் இருக்கும்பொழுது ஏதோ ஒரு மன உளைச்சல் அதிகமாகவே இருக்கும். மேல் அதிகாரிகளாலேயும் தொந்தரவு இருக்கும். உடல் வந்து ரொம்பவே படுத்தும். ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னே சொல்ல முடியாது. நம்பிக்கையாக நேர்மையாக இருந்தால் அங்கே தாங்க பிரச்சனையே வரும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த லைஃப்பில் திருமணத்துக்கு முன்பும் திருமணத்துக்கு பின்பும் சரி ஏன் தான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வழி உங்கள் ஆழ் மனசில் அதிகமாகவே இருக்கும். சில இடத்துல என்ன வரும், நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ, நம்ம வாழ்க்கையே தவறாக தேர்ந்தெடுத்துட்டோமோ அப்படிங்கிற பயமே ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்குமே ஏற்பட்டிருக்கும். தனுசு ராசிக்கு பல சிந்தனைகள் பல கோட்பாடுகள் இருந்தாலுமே மனதளவில் தெம்பும் நிம்மதியும் இல்லாமல் சோர்ந்து போய் இருப்பாங்க. ரொம்பவே சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆறு மணிக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா ஒன்பது மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. வீட்டுக்கு வந்ததும் சாஞ்சிருவாங்க. அவங்களுக்கு மனபலம் அதிகமே தவிர உடல் பலம் ரொம்பவே கம்மி. ஃபிசிக்கலி அவங்க ஃபிட் கிடையாது. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சுகம் அப்படிங்கிறத அனுபவிச்சதே கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து சாக்ரிஃபேஷன் வந்து அதிகமாக கிடையாது. ஏமாற்றம் வந்து அதிகமாக சந்திச்சு துரோகம் அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. சொத்தம், நகை தகராறு, பேச்சு தகராறு, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனை அப்படிங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தனுசு ராசி அன்பர்கள். ரிஷபம் கடகம் வந்து உங்களுக்கு ஒத்தே வராது. உங்கள் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவே கிடையாது. தனுசு ராசி அன்பர்களே, பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் முதற் பாதம், மூல நட்சத்திரம் உள்ளடக்கியதுங்க.
அதிபதி உங்களுக்கு குரு பகவான். குரு பகவானை அதிபதியாக கொண்டாலுமே குரு இப்போ வந்து ஆறில் இருக்காரு, ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருக்காரு. இந்த ரண ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி, வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, அதிக இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. அதாவது ஆஃபீஸில் வந்து யாராச்சும் ஒரு ஆள் இவங்களை வந்து வெளியேற்றணும், இவரை கவுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாகவே காணப்படும். மனதளவில் போராட்டங்கள், இரக்க குணங்கள் அதிகமாக இருந்தாலுமே உங்களை சுற்றி சுற்றி டார்கெட் பண்ணி உங்களை ஏமாற்றி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை மன நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே ஃபீல் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்களே, அந்த மாதிரி மக்கள் அதிகமாக இருப்பாங்க. உங்களுடைய வலி வேதனை தெரிஞ்சவங்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவாங்க. மன நிம்மதி அப்படிங்கிறத விட ஒரு பிடிச்ச படிப்பு, ஒரு பிடிச்ச வேலை, ஒரு பிடிச்ச சாப்பாடு கூட கிடைக்காது, பிடிச்ச கனவு கூட காண முடியாது. ஒரு விஷயத்தை கூட நம்ம நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா தூங்குறப்போ ஏதோ ஒரு கனவு வந்து என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி, நம்ம வீட்டில் சமன் சண்டை போடக்கூடாது, விட்டு கொடுத்து பேசி சண்டை சமாதானப்படுத்தணும் அப்படின்னா நம்மளையே கோவப்படுத்தி இந்த வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே அடிச்சுக்கிற அளவுக்கு பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம எதுக்கு இந்த பிறவி எடுத்தோம், நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு நம்ம இவ்வளோ வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே அடிச்சுப்பாங்க. இறை வழிபாடுலேருந்து கூட சில பேர் வந்து விலகிட்டு இருப்பாங்க. தனுசு ராசி அன்பர்களே, கூட்டத்தில் ஒருவர் தனுசு ராசியாக இருந்தால் அந்த கூட்டத்தில் இருக்கவங்க மகிழ்ச்சியாக மட்டுமே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பதவியில் வேணால் பாருங்கள், தனுசு ராசி அன்பர்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சுற்றி உள்ளவர்களை நிம்மதியாக இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனுசு ராசி அன்பர்கள் வந்து போராடுவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, இறங்கி போவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக பேசுவாங்க. பொய் சொன்னால் பிடிக்காது. அதே நேரத்தில் உண்மையை சொல்லிட்டு இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் கூட ஏற்றுப்பாங்க. அப்பேற்பட்டவங்க தனுசு ராசிக்காரங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே கடந்த காலத்தில் சில மன வருத்தங்கள், ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இன்னமும் சொல்லணும்னா நீங்கள் வந்து இன்னும் ஃபீல் பண்ணுறீங்க உள்ளத்தாலும் உடலாலுமே அவ்வளவு இருக்கும் பொழுது இப்படி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க, மன நிம்மதி கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் போகணும்னு நினைப்பீங்க. ஏன்னா அதையும் தாண்டி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், இது நான்குமே சேர்த்து ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தனுசு ராசிக்காரங்க எப்படி போகாமல் இருப்பீங்க? நீங்கள் போயிட்டு வரணும். போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பலன் கிடைக்கும்.
நீங்கள் வந்து ஆல்ரெடி போயிருக்கீங்க அப்படின்னாலும் நான் சொல்கிற மாதிரி போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுல எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி போயிட்டு வந்து நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயே வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கோவில் மயூரநாதர் கோவில். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானின் பெயர் வந்து மயூரநாதர், அம்மன் பெயர் அபியாமிகை. இந்த கோவிலுக்கு தான் நீங்கள் போகணும். நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி வளர்பிறை சந்திரனில் வருது. ஸோ நீங்கள் வளர்பிறையில் தான் அங்கே போகணும். முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை போங்க. ஏன்னா அதிபதி குரு பகவான் வளர்பிறை வியாழக்கிழமையில எந்த நேரத்தில் வேணாலும் போகலாம். இரவு நேரத்தில் போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோவிலுக்கு போங்க. முதல்ல இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு சிவபெருமானை பார்த்து மனசார வணங்கி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது அனைத்தையும் சொல்லுங்க. சொல்லி ஒரு முறை அழுதால் கூட தவறே கிடையாதுங்க. அதை முடிச்சிட்டு அந்த சிவன் கிட்ட ஒரு கோரிக்கை வைங்க. என்னுடைய பிரச்சனை இதுதான், இந்த பிரச்சனையை எனக்கு தீர்வு கொடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில நான் என்றைக்குமே கடனை பற்றி கடன்லேயே இருக்கேன். உங்களுக்காக எனக்கு இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து விடுங்க. உங்களுக்கு நான் வஸ்திரம் வாங்கி தரேன், அபிஷேக ஆராதனை பண்ணுறேன், வில்வ இலை அர்ச்சனை பண்ணுறேன். இந்த கோவிலில் நான் வந்து வேஸ்ட்டு துணிமணியை வாங்கி பத்து பேருக்கு ஃப்ரீயாக தரேன், கோவிலில் அன்னதானம் போடுறேன். இதை மாதிரி நீங்கள் என்ன வேணால் வேண்டிக்கலாம். இல்லை இந்த கோவிலுக்கு நான் அன்னதானத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி தரேன், இதை மாதிரி ஏதாச்சும் வேண்டிக்கிட்டு உங்கள் கோரிக்கையை வச்சுட்டு நீங்கள் கோவிலேருந்து கிளம்பலாம். இந்த சன்னதியிலேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா குதும்பை சித்தர் இருப்பார், அவரை வணங்குங்க. அவரை வணங்கிட்டு குடும்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரரையும் வணங்குங்க. அபியாம்பிகை தாயை போயிட்டு பாருங்க. அந்த தாயை மனசார நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அந்த குங்குமம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆணி வேராக உங்களை காப்பாற்றும். அதாவது உங்களுடைய தாலி பாக்கியத்தை அதிகப்படுத்தும், மாங்கல்ய அமைப்பை உருவாக்கும். திருமணம் ஆகாத ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் திருமணத்திற்கான அமைப்பை உண்டாக்கும். இந்த அம்மன் நினைத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு அபாயம் இருந்தாலும் அதை தாண்டிடலாம். ஆயுள் சம்மந்தப்பட்ட அபாயமாக இருந்தாலுமே, பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட அபாயமாக இருந்தாலுமே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு தனிநபரால் நீங்கள் பயப்படுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஏதோ ஒரு லைஃப்பில் மாட்டிடுவோமோ, சிக்கிடுவோமோ, ஏமாந்துருமோ அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கடக்குறீங்க அப்படின்னா இந்த அபயாம்பிகை உங்களை காப்பாற்றுவாங்க. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும், பெண் குழந்தையாக அபயாம்பிகை தாயே வந்து பிறப்பாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல கோவில், ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த கோவில், மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோவில். சிவன் கோவிலில் ஆஞ்சநேயர் வழிபாடு இருக்கக்கூடிய கோவிலில் இதுவுமே ஒரு கோவில், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவில்.
நீங்கள் வந்து அபயாம்பிகையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயரை கடக்கிற மாதிரி இருக்கும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகரும் முருகரும் ரொம்பவே சக்தி வாய்ந்தவர்கள். இந்த கோவிலில் வராகி அம்மன் இருக்காங்க. இந்த கோவிலில் உங்களுக்கு சகஸ்கர லிங்கம் இருக்குது. இந்த கோவிலை பற்றி எவ்வளவு வேணால் சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆனால் தனுசு ராசி அன்பர்கள் போயிட்டு வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் சந்தோஷமும் எதிர்பார்க்காத ஒரு நிம்மதியும் ஏற்படும். கண்டிப்பாக இந்த கோவில் நீங்கள் சென்று வந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிக்கிறது உறுதி. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உங்கள் பிரச்சனை குறையும். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையும் சிறந்து விளங்க போகுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.